DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்வழி மருத்துவத்தில் மூல நோய்க்கு எளிய மருந்துகள் ஏதாவது இருக்கா? ஏன்னா இன்றைக்கி இந்த பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹெமராய்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மூல நோய் அதிக நபருக்கு காணப்படுது. ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. குறிப்பாக இள வயதினருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், அதிகமான நபருக்கு இப்போ இந்த மூல நோய் தொந்தரவு அதிகமாக இருக்குது. என்ன காரணமாக இருக்கலாம்? ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கிறது, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப காரமான உணவு, ரொம்ப சூடாக சாப்பிட்றது, அல்லது நேரம் தவறி சாப்பிட்றது, அல்லது காலை உணவு சாப்பிடாமல் இருக்கிறது, அடுத்தது வந்து தலைக்கு எண்ணெய் வைக்காமல் இருக்கிறது, அதே போல் எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் இருக்கிறது, நாள்பட்ட கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் இருக்கிறது, நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்றது, கீரைகளை சாப்பிடாமல் தவிர்க்கிறது, காய் நிறைய எடுக்காமல் இருக்கிறது, அதே போல் உணவில் வந்து தயிர் மோர் சேர்க்காமல் இருக்கிறது, இதெல்லாம் தான் உணவு என்ன ஆகுது, மூலம் வருவதற்கு ஒரு காரணமாக இருக்குது. உடற்சூடு அதிகமாகி ஆசன வாயில் என்ன ஆகும்னா புண்ணாயிடும். அந்த சுருக்கு தசைகள் வந்து தடித்து வீங்கி அது வந்து ஹெமராய்ட்னு சொல்லக்கூடிய மூலமாக வெளித்தள்ளப்படும். இதில் 4 நிலைகளை சொல்லுவாங்க. முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை. நான்காம் நிலைங்கிறது இப்போ இந்த நெல்லிக்காய் மாதிரி என்ன ஆகும்னா ஆசன வாயில் வெளியில் அந்த சுருக்கு தசைகள் வீங்கி தடித்து குண்டு மாதிரி காணப்படும். அதை உள்ளே நீங்கள் ஆசன வாய்க்குள்ளே அழுத்தினா கூட உள்ளே போகாது. அந்த நிலையில் என்ன பண்ணுவாங்க, நவீன மருத்துவத்தில் அறுவை மருத்துவம் சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்திலையும் காரநூல் சிகிச்சை அப்படின்னு இருக்குது. அதை என்ன பண்ண, அந்த காரநூலை வந்து அந்த ஹெமராய்ட்ஸ் இருக்கிற இதில் வந்து இறுக்கி கட்டிடுவாங்க. அது பார்த்திங்கன்னா 3 நாள் 5 நாளில் அது அப்படியே வந்து விழுந்துடும். அதற்கு பிறகு மேலே வந்து எக்ஸ்டர்னல் பார்த்திங்கன்னு சொன்னால் மருந்துகள் போடுவாங்க, அந்த புண்ணு ஆறிடும். இதுதான் நவீன மருத்துவத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் நான்காம் நிலைக்கு செய்யப்படுகின்ற சிகிச்சை முறை. இதை வந்து நம்ம மருந்தே இல்லாமல் குணப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உணவு முறைகளை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். காரமாக சாப்பிடக்கூடாது, சூடாக சாப்பிடக்கூடாது, சாப்பிடாமல் இருக்கக்கூடாது, நேரம் தவறி சாப்பிடக்கூடாது. அதே போல் வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே போல் தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்கணும். அதே போல் தண்ணி நிறையா குடிக்கணும். உணவில் தயிர் மோர் அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். காய்களை கீரைகளை வந்து நம்ம உணவில் சேர்த்திக்கணும். அதே போல் சாப்பிட்ற போது மதிய உணவில் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 5 ml 10 ml வந்து நெய்யை நம்ம கலந்து சாப்பிட்ணும். நெய் சாப்பிட்டா கொழுப்பு வருமே சார் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. எந்த உணவு சாப்பிட்டாலும் தின்பண்டம் சாப்பிட்டாலும் உடல் உழைப்பு இருந்ததுன்னு சொன்னால் நமக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. அந்த நெய்யானது உடலை வந்து குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து உணவில் வந்து தினசரி என்ன பண்ணுவாங்க, நெய்யை பயன்படுத்தினார்கள். அந்த நெய் வந்து குடலை வந்து குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது, உடலை குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது. அதே போல் வயிற்றுப்புண்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பசு நெய்க்கு இருந்தது. அதனால தான் உணவில் அவங்க பயன்படுத்தினாங்க. இதையெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சி ஒரே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க. அதை கண்டிப்பாக தவிர்க்கணும். 1 மணி நேரம் உட்காந்துருக்கீங்கன்னா ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்து நடந்துட்டு அதுக்கப்புறம் உட்காருங்க. அதே போல் இருக்கைகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உட்காரும்போது அது இருக்கை கீழே இலவ மஞ்சு பில்லோஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். படுக்கிறது வந்து இலவ மஞ்சு மெத்தை வந்து பயன்படுத்துங்க. அதே தலையணை வந்து இலவ மஞ்சு தலையணையை பயன்படுத்துங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். மருந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூக்கரட்டை கீரை எல்லாருக்குமே தெரியும். மூக்கரட்டை கீரைனாவே உங்களுக்கு எல்லாருக்கும் என்னது, இது வந்து சிறுநீரக செயலிழப்புக்கு தானே கொடுப்பாங்க, இது வந்து மூலத்திற்கு மருந்தானா அற்புதமான ஒரு மருந்து. இந்த மூக்கரட்டை கீரையை நீங்கள் கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது அதை அரைச்சி சாறு எடுத்து நீங்கள் தினசரி காலையில் ஒரு வேளை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் சாப்பிட்லாம். அல்லது அந்த மூக்கரட்டை கீரையை நீங்கள் சேகரித்து அதை சுத்தப்படுத்தி நிழலில் காய வச்சு நல்லா காஞ்ச பிறகு அரைச்சி அதை சலித்து வச்சுக்கிட்டு 2லிருந்து 4 கிராம் எடுத்து காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு பசு நெய்யில் குழைச்சி தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டா வேறு எந்த மருந்தும் தேவையில்லை. அதே மாதிரி உணவு முறையை நீங்கள் ஒழுங்குபடுத்திக்கணும். இதையெல்லாம் முறையாக பின்பற்றி இந்த மூக்கரட்டை கீரையை உணவாகவும் மருந்தாகவும் நீங்கள் பயன்படுத்தினா இந்த மூல நோய் நாளடைவில் மறைந்துவிடும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.